ஜபமாலை. அது அவர் சொல்லியிருக்காரு. அது பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அதை சொல்லி செய்து கொண்டு வச்சுருக்காங்க. அவருக்கு பிற்பாடு அவர் இருக்கும்போது இங்கே ஒன்றுமே கிடையாது, சிலைகள்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த வீடியோ வீடியோ
இது நோண்டி எடுக்கும்போது 3 பானை கிடச்சிதான், பெரிய பெரிய பானை.
அப்படியே அந்த வீடியோ ஆனதாக இருக்குது.
அந்த பானை உள்ள எலும்பு துண்டு இருந்துதான்.
சரி.
அப்போ அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இல்லை இல்லை எலும்பு தான் கிடச்சிது, எலும்பு தான் கிடச்சிது. யாரோ சுத்தர்கள் அந்த காலத்தில் வந்து ஜீவ சமாதி ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி 3 பானை ஆர்டர் பண்ணி இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு போட்டு அதை வந்து மறுசமாதின்னு பண்ணின்னு தான் இந்த மேடை. அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம், அது சாமி வச்சது தான்.
ஓ சரி. இல்லை மாடு அங்கே மேலே இருக்கு சொன்னாங்க.
மாடா?
மாடு இது அங்கே மேலே குகை, மேலே மாடு இருந்துச்சாங்க.
மாடா? அங்கே இங்கே மாடு,
இல்லை அந்த குகையாண்ட.
மாடா இல்லையே, யார் சொன்னா?
இல்லை சொல்லலை, யாரும் அங்கே படம் மாதிரி இருக்கு, மாடு படம் மாதிரி.
எந்த இடத்துல சொல்கிறீங்க?
அந்த குள தண்ணியாண்ட
அங்கே மாடு ஒரு ரூம் இருக்குங்க, பூட்டி இருக்கும்.
ரூமு.
இல்லை ஒரு ரூம் இருக்குங்க, கதவு போட்டிருக்குமே.
ம்.
மாடெல்லாம் அவங்க மாடு இங்கே தான் இருந்தது. நான் தான் வச்சுருந்தேன் மாடு. 12 மாடு இருந்தது. சாமியும் வச்சுருந்தார் மாடு, மௌனகுரு வச்சுருந்தார் மாடு. மௌனகுரு இங்கே இருந்தார் 16 வருஷம்.
ஆமாம் ஆமாம், வள்ளிமலை மௌனகுருன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ பல்லு இருந்தாருங்களா?
இப்போ தங்கால் ஆசிரமம்.
செங்கால் ஆசிரமம் போயிருக்கேன்.
இங்கேருந்து அங்கே போனவர் தான்
சரி சரி.
மௌனகுரு. தான் எனக்கு வித்தை கற்றுக் கொடுத்தவர். எங்கள் சாமி போது நான் இவரோட பையன்.
ஆ
சார் ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி இதெல்லாம் கேட்டது.
வாங்க.
ரொம்ப நன்றி.
இதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லை.
எங்களுக்கு சந்தோஷம் சாமி.
அவங்க மாட்டு வருவாங்க, ஏதோ பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க, போயிட்டே இருப்பாங்க.
ரொம்ப நாளாக நாங்கள் மூலத்துக்கு வரணும்னு.
தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல போனால் என்ன ஏது.
இல்லை இப்போ நீங்கள் சொன்ன இடத்துல அந்த எனக்கு வெறும் கல் மாதிரி எத்தனை ரெண்டு டைம் வந்திருக்கோம்.
ஆ
ஒரு டைம் வந்திருக்கோம். இப்போ சொல்லி தான் அந்த இடமே தெரியுது.
சரியா கிளம்பலாமா?